தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி இரவு 9 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். தமிழ்நாட்டில் நேற்றுலேருந்து ஓரளவுக்கு பரவலாக மழை பெஞ்சிட்ருக்கு. குறிப்பாக வட மாவட்டங்கள், அதே போல் நம்மளுடைய கொங்கு மாவட்டங்களில் சில இடங்களில் மழை பெஞ்சிட்ருக்கு. இப்போது வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி, கடலூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களையும் மழை பெஞ்சிட்ருக்கு. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் வருகின்ற நேரங்களில் மழை இருக்கும். தற்போது சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்ருக்கு. இது வந்து நம்ம நேற்று வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய வீடியோ பதிவில் சொல்லியிருந்தோம், சென்னையில் அடுத்த 2-3 நாட்களில் மழை இருக்கும்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த நேரத்தில் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு விரிவான தகவல் கொடுக்க போகிறத நம்ம வந்து கடந்த ஒரு வீடியோ பதிவில் நேற்று சொல்லியிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் அடுத்த ஒரு 7-8 நாட்கள் எப்படி இருக்கலாம், நம்மளுடைய வானிலை கணிப்புகள் எப்படி இருக்குது, மாடல்ஸ் அதாவது கணினி சார்ந்த கணிப்புகள், வங்கக்கடலில் மற்றும் இந்தியாவில் வானிலை நிலவரங்கள் எப்படி இருக்கலாம்ங்கிற ஒரு தகவலை இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அதாவது அரபிக்கடலில் ஒரு புயல் சின்னம் நீடித்து வருகிறதுன்னு சொல்லலாம். அது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக குஜராத் வழியாக பயணித்து குஜராத்தில் நல்ல ஒரு மழை கிடைச்சிது. அந்த அளவுக்கு நீடித்த ஒரு புயல் சின்னமான தற்போது அரபிக்கடலில் நீடித்து வருகிறது. அது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கராச்சி ஒட்டி நீடித்து இருக்குது. இப்போ அதனால் தமிழ்நாட்டுக்கு எந்த பயனும் இல்லை. ஆனால் விசாகப்பட்டினம் அருகே, குறிப்பாக வட ஆந்திரா விஜயவாடா அருகே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காற்று தாழ்வு மண்டலம் நீடித்து, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நீடித்து வருகிறது. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வெல் மார்க்கெட் லோ ப்ரெஷர்னு சொல்லக்கூடிய ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக இருக்குது. இது வந்து அடுத்த ஒரு 24 மணி நேரத்தில் தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். இது படிப்படியாக நம்மளுடைய மத்திய இந்தியா நோக்கி நகரப்போது. இதில் நமக்கு ஒரு பேட் லக்குன்னு சொல்லலாம். அதாவது ஒரு நமக்கு வந்து எந்த ஒரு அதிர்ஷ்டமும் இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் தூரத்தில் கொஞ்சம் கீழே இறங்கியிருந்தால் தமிழ்நாட்டில் ஒரு வட மாவட்டங்கள் வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல மழை கிடைச்சிருக்கும். அதாவது ஒரு 4-5 நாட்களுக்கு கிடைச்சிருக்கும். இப்போ பெய்கிற மழையை விட கூடுதலாக கிடைச்சிருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா அது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு ஆந்திரா ஒட்டி நீடித்து வருகிறதுனால தமிழ்நாட்டுக்கு பெருசாக பயன் கிடைக்கல. இப்போது நீங்கள் இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கடலூரில் மழை பெஞ்சிட்டு இருக்கலாம், விழுப்புரம், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்டு இருக்கலாம். இது தற்போதைய வானிலை நிகழ்வுகள். அடுத்த ஒரு 4-5 நாட்கள் நம்ம வந்து இந்த வீடியோ பதிவில் முன்னாடியே சொல்லியிருந்தோம் 7 நாட்களுக்கு. அதாவது தற்போது இந்த ஒரு தாழ்வு மண்டலமானது அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில், அதாவது நாளைக்கு நைட்டு அல்லது 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு ஆந்திரா விஜயவாடா ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா விசாகப்பட்டினம் விஜயவாடா இடைப்பட்ட பகுதியில் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இது ஒரு புயல் சின்னம் இல்லை, அதனால் இது வந்து கரையை கடக்கும்னு சொல்கிறத விட கரை வழியாக பயணிக்கும் என்றும் சொல்லலாம். இந்த ஒரு பயணம் காரணமாக தமிழ்நாட்டில் மழை இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை வரைக்கும் இருக்கும். இப்போ இது எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே மழை பெஞ்சிட்ருக்கு, பரவலான லேசான மழை பெஞ்சிட்ருக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த 2-3 நாட்களுக்கு நிச்சயமாக மழை தொடரும். அடுத்த 2-3 நாட்கள்னு சொல்லும் போது இன்றைக்கி மழை பெஞ்சிட்ருக்கு, நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு மழை இருக்குங்கிறது சற்று நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னி விட மழை கம்மியாக தான் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 10 இடங்களில் மழை பெய்யும்னா நாளைக்கு ஒரு 4 இடங்கள் 3 இடங்களில் மழை பெய்யும். நாளை மறுநாள் மீண்டும் ஒரு 7-8 இடங்களில் மழை பெய்யும். இந்த ஒரு நிகழ்வு மத்திய இந்திய பகுதிக்கு நகரும் வரைக்கும் தமிழ்நாட்டில் மழை இருக்கக்கூடும். இந்த ஒரு நிகழ்வு மத்திய இந்தியா பகுதிக்கு வருகின்ற திங்கட்கிழமை அன்னைக்கு நகர்ந்து செல்லும். அது வரைக்கும் தமிழ்நாட்டில் மாலை நேரங்களில் குறிப்பாக ஒரு 4-5 மணிக்கு மேலே மழை மேகங்கள் உருவாகும். அடுத்த 24 மணி நேரம் குறிப்பாக இப்போது நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவு வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து பார்த்திங்கன்னா பதிவு செஞ்சுட்ருக்கோம்னா, சனிக்கிழமை அன்னைக்கு நாளைக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களான தென்காசி, திருநெல்வேலி, அதேபோல் கன்னியாகுமரி, அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் இந்த ஒரு காற்றோட ஈர்ப்பு காரணமாக ஒரு மழையானது இருக்கக்கூடும். அது வந்து மிதமான முதல் லேசான மழையாக இருக்கக்கூடும். பல்வேறு இடங்களில் சாரல் மழை, அதாவது இந்த பருவமழை காலகட்டங்களில் இருக்கக்கூடிய மழை போல் இருப்பதற்கான வாய்ப்புகள் அடுத்த 24 மணி நேரத்திற்கு உண்டு. இந்த ஒரு மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களை எடுத்துக்கொள்ளும் போது நம்ம வந்து இந்த அதிகாலை நேரங்களில், காலை நேரங்களில் தான் மழை எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு வட உள் மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள் இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு. இதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடலோர மாவட்டங்களில் இப்போ மதிய நேரங்கள்லையும் மாலை நேரங்கள்லையும் மழை எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு 2 கோட்பாடுகளை பேஸ் பண்ணி தான் அடுத்த ஒரு 3 நாட்களுக்கு இருக்க போகுது. இது இன்னொரு முக்கியமான விஷயம். இந்த ஒரு நிகழ்வு கரையை கடந்து அதனுடைய பயணத்தோட முடிவுக்கு வரும் பட்சத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வருகின்ற நாட்கள் மழை எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும். அதாவது திங்கட்கிழமை வரைக்கும் மழை தமிழ்நாட்டில் இருக்குது. அது இந்த ஒரு நிலையில தான் பேஸ் பண்ணியிருக்க போது, இந்த ஒரு நிகழ்வுடைய நகர்வு தான் பேஸ் பண்ணியிருக்க போதுன்னு சொல்லிட்டோம். இந்த ஒரு நிகழ்வு முற்றிலுமாக செயலிழந்த பிறகு அதை செயலிழக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு 3 நாட்கள் ஆகும். ஒரு செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கொள்ளும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா செயல் இழந்த பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை எப்படி இருக்குங்கிறது தெரிய வரும். ஆனால் தற்போதைய கணினி சார்ந்த கணிப்புகள் வந்து பார்க்கும்போது நம்முடைய விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பாக மழை இருக்கிற மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்திக்கும் மழைக்கான வாய்ப்புகள் தமிழகத்திற்கு அதிகமாக உண்டு. தற்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை இப்போதைக்கு அடுத்த ஒரு 40 நாட்களில் இன்னும் ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொடங்குவதற்கான வாய்ப்புகள் தற்போதைய வரைக்கும் கணினி சார்ந்த கணிப்புகளில் எதுலையும் காமிக்கல. ஸோ ஒரு சில மாடல் வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியா பகுதியில் செப்டம்பர், அதாவது அடுத்த மாதம் ஒரு 10-15 தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை, அதாவது விடை பெறுவதை காமிச்சிருக்காங்க. இது மோர் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயம்னு சொல்லலாம். இருந்தாலும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதாவது திங்கட்கிழமை வரைக்கும் வானிலை எப்படி இருக்கும், அடுத்த வாரம் எப்படி இருக்குங்கிற ஒரு தகவல் இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம கொடுத்துருக்கோம். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பகுதியில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோ பதிவை உங்களுடைய நண்பர்கள் அனைவரும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.